முதல்ல விநாயகர் பூஜையை பண்ணி வைத்து விட்டு தான் பாக்கி எல்லா பூஜையுமே. போனா போட்டோம். விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு விநாயகர் பூஜை தானே செய்யறோம். அப்பவும் ஒரு குட்டி விநாயகர் பூஜை செய்துட்டு தான் பெரிய விநாயகர் பூஜை. எனக்கு அதுதான் புரியல. வெள்ள பிள்ளையார பண்ணி நான் ஒருத்தன் வெள்ளத்திலேயே பிள்ளையார் பண்ணா மஞ்சள் கிடைக்கல, மண்ணு கிடைக்கல, வெள்ளத்திலேயே பிள்ளையார் பண்ணான். அவசரம், எதையாவது ஒண்ணுத்துல ஆவாகனம் பண்ண வேண்டியதுதானே. பிள்ளையார் வெள்ளத்துல பிள்ளையார் பண்ணா பூஜை எல்லாம் முடிச்சா நேவேத்தியம் பார்த்தா காணோம், கிடைக்கல. அந்த வெள்ளை பிள்ளையாரே கொஞ்சம் கிள்ளினான், ஒரு ஓரமா வச்சான், பவசுவா நேவேத்தியம் பண்ணான். இந்த பையன் வந்து அந்த நேவேத்தியம் பண்ண கிள்ளி வச்ச அந்த வெள்ளத்தை கொடுத்தான். இந்த பையன் என்ன பண்ண, அப்படி இப்படி பார்த்தா மகாபிரசாதம், இந்த பிள்ளையார் வாயில விட்டுட்டான். மற்ற மூர்த்திகளை எல்லாம் நாம் ஆராதிக்கிற பொழுது விநாயகர் முழு முதற்கடவுளான விநாயக பெருமானை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் பூஜைக்கு ஒரு குட்டி பிள்ளையார் பூஜை செய்தார். ஏன் கருத்து ஆரம்பத்திலேயே கூறியேன், இவன் முழு முதற் கடவுள் என்று. கடவுள் முதலானவன் இவனே, இவன் முழுமையானவன். இங்கே பின்னமே கிடையாது, பங்கு போடுவது கிடையாது, முழுதாக விளங்குகிறவன். அறிவின் வடிவமாக உள்ளதுதான் பிரம்மம். ஆதிசங்கர பெருமான் சொன்னார், தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி அயமாத்மா பிரம்ம, முடிவிலே பிரஜானம் பிரம்ம. பிரஜானம் என்றால் அறிவு. இதைத்தான் பின்வந்த விவேகானந்தர் the knowledge is God என்று கூறினார். அறிவு, முழு அறிவு, பேரறிவு. அந்த அறிவின் வடிவமாக முழுதாக விளங்கக்கூடிய ஒரு உருவம் தான் விநாயகர் பெருமானுடைய உருவம். பண்டைய புராண காலத்திலே கஜமுகாசூரன் கஜமுகாசூரன் என்று ஒரு பெரிய அசுரன் தோன்றினான். தேவர்கள் மூவர்களுடைய உடம்பின் அழுக்கிலிருந்து தோன்றியவன். யார் யார் எங்கிருந்து தோன்றுகிறார்களோ அந்த குணம்தான் இருக்கும். முருகப்பெருமானை வணங்குகிறோம், விநாயகப் பெருமானை வணங்குகிறோம். அதே நம்மையும் பாருங்கள், அவர்கள் எங்கிருந்து தோன்றினார்கள்? முருகப்பெருமான் கருவிலிருந்து தோன்றினானா? இறைவனுடைய கண்ணிலிருந்து புறப்பட்ட ஞான ஒளியிலிருந்து தோன்றினான். ஆகையாலே அவன் ஞான பண்டிதனாக விளங்குகிறான். ஞானத்திலிருந்து தோன்றியதனாலே இவன் ஞான பழமாகவே பிறக்கிறான். அங்கே பேரறிவு புலப்படுகிறது. நாம் எல்லாரும் மலக்குடலிலிருந்து தோன்றுகிறோம். நம் எண்ணங்களும் மலம் போலவே இருக்கின்றன. யார் யார் எங்கிருந்து தோன்றுகிறார்களோ அந்த நடவடிக்கைகள் பாவனைகள் தான் இருக்கும். நம்மையே எடுத்துக்கோமே, இவர் சென்னையில உள்ளவர்.
தமிழகத்திலே சென்னையிலே உள்ளவர், சென்னை மாநகரத்திலே தமிழர். இவர் கல்யாணம் கட்டிக்கிட்டார். மெட்ராஸ்ல சைதாப்பேட்டையில குடுத்தனம் பண்றார். ஒரு குழந்தை பிறந்தது. எங்க? சைதாப்பேட்டையில. அது 4 வயசான உடனே அப்பாவை எப்படி கூப்பிடும் தெரியுமா? என்ன நைனா சும்மா குந்தி நீ இப்படி வா ஐயா ஓ என்ன சொல்லும். அங்க தமிழ் அப்படித்தான் இருக்கும். அவருக்கு உத்தியோகம் அலுவல் காரணமாக அங்கிருந்து இலங்கைக்கு மாற்றப்பட்டார். இலங்கையிலே நல்லவர்கள் வாழும் நல்லூரிலே இவருக்கு ஜாக. கொஞ்ச நாள் பிறந்து அவருக்கு அங்க ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு 4 வயசாச்சு. ஐயா வாங்க, என்னடா இது நைனா அப்படிங்கிறது. அது இக்குழந்தையோ ஐயா வாங்க இவங்க புரியலையே, இவன் பெத்த குழந்தைதான். உன்னை முதல் குழந்தை இன்னா நைனாங்குது, இவன் இரண்டாவது குழந்தை ஐயா வாங்க. இப்பொழுது பிறப்பினால, இருப்பினாலா, சுற்றத்தினாலா? சுற்றத்தினால. நம்முடைய சுற்றம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம் குணமும் அமையும். இதைத்தான் சத்சங்கத்வே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி என்றார் ஆதிசங்கரன். நாம் எந்த சுற்றுப்புறத்தோடு வாழ்கிறோமோ அந்த சுற்றுப்புற குணாதிசயங்கள் தான் நம்மிடத்திலே விளங்கும். மலக்குடலிலே தான் நாம் பிறந்தோம். நம்மை சுற்றி இருப்பது மலம். வெளியே வந்தும் நம்முடைய எண்ணங்கள் அப்படியே இருக்கின்றன. மலம் என்பது அழிந்த ஒரு பொருள் இல்லையா? வாயிலே உணவு போட்ட உடனே நேராக மலமா போயிடுறோங்க, நல்லா தான் போகுது. வயத்துக்கு போய் அதுல உள்ள வைட்டமின் கீட்டமின் மினரல்ஸ் அது இதெல்லாம் பிடிச்சி எல்லாம் கிரகிச்சு கொண்ட உடனே மிச்சம் மீதி கைசாட கைவிட ஒண்ணு வேண்டான்னு சொல்றதுதான் மலம் வெளியில வரும். இந்த வேண்டான்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட மலக்குடலிலேதான் நம்முடைய தோற்றம். நம்ம பெருமை எப்படி மனிதர்களாகிய நாம் பெருமைப்படுகிறோம் இல்லையா? நான் யார் தெரியுமாய்யா? அப்படியாக்கும், நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் சொன்ன அத்தனை பேரும் அந்த மலம் இருக்கின்ற குடலிலிருந்து தோன்றியவர்கள் தான். அதைத்தான் ஞானப்பிழம்பாக விளங்கக்கூடிய மகரீயர்கள் கூறும்பொழுது மும்மலம் நீக்கி முழுமுதற் கடவுளை காண வேண்டும் என்று கூறினார்கள். ஒரு மலம் பிறப்பினாலே ஏற்பட்டது, இரண்டாவது மலம் உலகத்திலே ஏற்பட்ட அனுபவத்தினாலே ஏற்பட்டது, மூன்றாவது மலம் முற்பிறவிகளிலே செய்த கர்ம வினைகளினாலே ஏற்பட்டது. இந்த மும்மலங்களையும் ஒழித்துவிட்டால் மனிதன் தேவனாகிறான், மனிதன் தெய்வமாகிறான். இதற்கு மூல காரணமாக விளங்கக்கூடியது காணாபத்தியமான கணபதியினுடைய அருள். அப்பேற்பட்ட முழுமுதற் கடவுளுடைய தோன்றுவது, முழுமுதற் கடவுள் எப்பவும் இருக்கிறார். ஆனால் அந்த நேரத்திலே அவர் தோன்றாமல் நின்ற ஒரு அனுபவத்திலே இந்த கஜமுகாசூரன் என்று ஒருவன் இருந்தான். அரக்கன் அழுக்கிலிருந்து தோன்றியால் குணங்கள் எல்லாம் அழுக்காகவே இருந்தன. உடம்புல கொஞ்சம் திமிரு ஏறி போச்சுன்னா எதையாவது பண்ண வேண்டும் என்று நமக்கு தோன்றும் இல்லையா? இல்லையா? காத்தால அரை டஜன் முட்டை, 7 ஆப்பிள் பழம், மத்தியானம் நல்ல சோறு, திங்கிறது.
அப்படி இப்படி தின்றதுல தின்னுட்டே இருக்கான். இந்த தின்ன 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 கொழுப்பு ஏறின உடனே சாதாரணமா குழந்தைகளை கொஞ்சம் விளையாடுற போது ரெண்டு அறை வச்சு விளையாடுறான். காரணம், இந்த உடம்புல ஏறின திமிரு, அதை அடக்குவதற்கோ முடியல, எப்படியாவது வெளிப்படுத்துகிறான் மனிதன். இந்த அழுக்கிலிருந்தே பிறந்த அரக்கன் கஜமுகாசுரன், இவன் முகமானது யானை முகத்தோட பிறந்தான். பிறக்கும் பொழுதே இவனுடைய ஒரு கொடூரமான செயல்களை தேவர்களினாலே தாங்க இயலவில்லை. மூவர்களாலும் இவனை எதிர்த்து போரிடவும் முடியவில்லை. காரணம், இவர்களுடைய அழுக்கிலிருந்தே தோன்றியவன் தானே அவன். இந்த நேரத்திலே இந்த கஜமுகாசுரனுக்கு ஒரு சாபம் இருந்தது. இவன் வரம் பெற்றான், மூவர்களினாலே எனக்கு அழிவு உண்டாகக்கூடாது, தேவர்களினாலே எனக்கு அழிவு உண்டாகக்கூடாது, சின்னஞ்சிறு பாலகனாக இருந்தால் பரவாயில்லை, என ஜெயிக்க மாட்டாங்கிற எண்ணம். இந்த முழுமுதற் கடவுள் நினைத்தது தன்னைத்தான் பால வடிவம் கொண்டது எப்படி? உமையவள் ஒரு முறை தனியே அறையிலே இருந்தாள், விளங்கி வருகிறாள் ஞானப்பிழம்பாக. அவளை சுற்றி இருக்கும்படியான அகிமா லகிமா மகிமா ஈசித்துவம் வசித்துவம் பிராகாமியம் புத்தி சித்தி என்னும்படியான மற்ற சக்திகள் எல்லாம் தொண்டு செய்து கொண்டிருக்கின்றன. உமையவளே, உன் உள்ளத்தை காண்கிறோம், உன் கருணையை காண்கிறோம், உன் அன்பினை காண்கிறோம், உன் அழகினை காண்கிறோம். உன்னுள்ளே ஏதோ ஒன்று மூலாதாரமாக இருந்து விளங்குகிறதே, அதை காண வேண்டும் என்று எங்களுக்கு ஆசை என்று கூறினார். என்ன குருஜி புரியலையேன்னு சொல்லலாம். மூலாதாரம்னு சொன்னார்கள் இந்த சக்திகள். இப்ப நாம இருக்கோம், கண் இருக்கு, கண் வழியா பார்க்கிறோம், காது இருக்கு, காது வழியா கேட்கிறோம், மூக்கு இருக்கு, மூக்கு வழியாக சுவாசிக்கிறோம், நாக்கு இருக்கிறது, நாக்கு வழியாக உணர்கிறோம் ருசியினை, பல்லுனால கடிக்கிறோம், காலுனால நடக்கிறோம், கையினால செய்கிறோம். இப்ப இவ்வளவு காரியங்களும் தனிப்பட்ட முறையில் இவைகள் செய்கின்றனவா, இல்லை ஏதோ ஒன்று நம் உள்ளே இருந்து கொண்டு இவைகளை எல்லாம் செயல்படுத்துகின்றனவா? நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன், நான் நுகர்கிறேன், நான் உணர்கிறேன், நான் நடக்கிறேன், நான் செய்கிறேன், நான் உண்கிறேன், நான் எண்ணுகிறேன். அப்ப ஏதோ ஒண்ணு இருக்க பின்னாலே அந்த நான். இந்த நான் பண்றேன் நான் பண்றேன்னு நாமளும் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கமே தவிர, இந்த நானாகிய நான் யார் என்று விசாரித்திருக்கிறோமா? அந்த நானாக விளங்கக்கூடியதுதான் மூலாதாரம். அந்த நான் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணுக்கு பின்னாலே, எண்ணத்திற்கு பின்னாலே ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதே, அதுதான் மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை காண வேண்டும் என்று கூறினார். உமையவள் கண்மூடி கண் திறந்தால் அந்த மூலாதாரம் வெளிப்பட்டது. வெளிப்பட்டவுடனே அழகிய ஓர் உருவம் அமைத்தால் அதுதான் கணபதியினுடைய வடிவமாக அமைந்தது. அப்படின்னா கணபதி தோன்றினார் அர்த்தம் இல்லை, ஏற்கனவே அந்த முழுமுதற்கடவுளான மூலாதாரமான கணபதி உமையவளையும் இயக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. கண்ணுற வேண்டும் என்று சக்திகளை எல்லாம் வேண்டிய காரணத்தினாலே உள்ளிருந்து வெளிப்பட்டது அந்த சக்தி. நம் கண்களுக்கு தெரியாவிட்டாலும் ஞானக்கண் படைத்த அச்சக்திகளுக்கெல்லாம் தெரிந்த வெளிச்சம் இருக்கு. இதோ நமக்கு நன்னா தெரியுது கண்ணுக்கு முன்னால. இதோ டியூப் லைட் போட்டிருக்காங்க, இதோ இங்க ரெண்டு பிளட் லைட் போட்டிருக்காங்க, பார்க்கிறோம், தெரிகிறது. இதை எரிய வைக்கிறது என்ன? மின்சாரம், கரண்ட். ஆக இதனுள்ளே மின்சாரம் இருந்துதான் இந்த ஒளியை கொடுக்கிறது. குருஜி, இந்த மின்சாரம் தானே இந்த பல்புக்குள்ள இருந்து நமக்கு வெளிச்சம் தருது.
ஆமா.
இந்த மின்சாரம் எவ்வளவு பிரகாசமா இருக்கும் குருஜி, போய் கையை வச்சு பாரு, வச்சா என்ன ஆகும்? ஒரே வெளிச்சம். அப்புறம் நம்மள பாப்பானா இவன்? ஆக மூலாதாரமாக இருக்கக்கூடிய மின்சாரம் போன்று இருக்கக்கூடியவன் தான் அந்த முழு முதற் கடவுள். அவன் எல்லாவற்றையும் செய்கிறான். எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டுகிறான். இதே மின்சாரம் இங்க வெளிச்சம் கொடுக்கிறது. அந்த மின்சாரம் தான் பின்னால வந்து காற்று அடிக்கிறது. இதே மின்சாரம் தான் அடுப்பை பத்த வைக்கிறது. இந்த மின்சாரம் தான் நெருப்பை உண்டாக்குகிறது. இதே மின்சாரம் தான் ஐஸ் கட்டியை உண்டாக்குகிறது.
காயிலே புளிப்பதென்னே காயிலே புளிப்பதென்ன கண்ண பரமாத்மா, காயிலே புளிப்பதென்ன கண்ண பரமாத்மா, கனியிலே இனிப்பதென்ன கண்ண பரமாத்மா, காயிலே புளிப்பதென்ன கண்ண பரமாத்மா, கனியிலே இனிப்பதென்ன கண்ண பரமாத்மா, நோயிலே படிப்பதென்ன கண்ண பரமாத்மா, நோயிலே படிப்பதென்ன கண்ண பரமாத்மா, நோம்பிலே நுகர்வதென்ன கண்ண பரமாத்மா, வாயிலே புளிப்பதென்ன கண்ண பரமாத்மா, கண்ணிலே இனிப்பதென்ன கண்ண பரமாத்மா.
அப்படி மூலாதாரமாக விளங்கக்கூடிய இந்த முழுமுதற் கடவுள் எல்லாமாக எல்லா காரியங்களையும் எல்லா நேரத்திலும் இச்சை போல் செய்கின்றன. அந்த சுதந்திரம் அந்த முழுமுதற் கடவுள் ஒருவனுக்குத்தான் உண்டு. ஆகையால் தான் எந்த ஒரு திருப்பூஜை செய்தாலும் முதற்கண் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்குகிறான். ஏன்? இந்த முழுமுதற் கடவுள் தான் அந்த வடிவம் தாங்கி நமக்கு அருள் புரிகிறது. எப்படி மின்சாரம் பல்புக்கு உள்ள வெளிச்சமாகவும் ஃபேன் வழியாக காற்றாகவும் வருகிறதோ, ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டியாக வெளிப்படுகிறதோ, ஸ்டவ்ல நெருப்பாக வெளிப்படுகிறதோ, இதற்கு மூலாதாரமாக விளங்கக்கூடிய எந்த ஒரு மின்சாரம் உண்டோ அதுதான் முழு முதற்கடவுளான விநாயகப் பெருமானுடைய திருவுருவமும். பிரம்மவனுடைய சக்தியாக தோன்றி பிரம்மாவை ஆட்டி வைக்கிறதும் அந்த முழு முதற்கடவுள் தான். விஷ்ணுவின் உள்ளே புகுந்து விஷ்ணுவை ஆட்டி வைக்கிறதும் அதுதான் சக்தி வடிவமான மூலாதாரமான மகா கணபதி. ஆகியனப்ப என்னைக்கும் கோகுலாஷ்டமி, கண்ணன் பிறந்த நாளைக்கு பூஜை செய்யற பொழுது கண்ணனுடைய படத்தை வச்சு பூஜை செஞ்சாலும் முதல்ல பிள்ளையார் பூஜை. யார் கூப்பிட்டாலும் இந்த குழந்தை அப்படி வருமா? எடுப்பாரு கைப்பிள்ளை. 10 10க்கு கவலைப்படாதீங்க, நான் சினிமா பார்க்கறதுக்கு விட்டுடுறேன். இந்த முழுமுதற்கடவுளான விநாயகர் பெருமான் யார் எப்படி வந்திட்டாலும் அனுகிரகம் செய்கிறான். இவன் எடுப்பார் கைப்பிள்ளை. கண்ணனை வழிபடுகின்ற பொழுது அங்கே கருத்து என்ன? முழுமுதற் கடவுளான மூலாதாரமான காணாபத்தியமான விநாயகப் பெருமானே, சகல வினைகளையும் போக்கக்கூடிய எம்பெருமானே, நீ கண்ணனாக இருப்பது யாம் அறிவோம். கண்ணனாக இருக்கும் உன்னை ஆராதிக்கும் பொழுது அக்கண்ணனாக வந்தது முழுமுதற் கடவுளான ஆதி முதற்கடவுளான நீயே என்று முதலிலே நான் ஸ்மரித்து பிறகு வழிபடுகிறேன் என்பதற்காகத்தான் விநாயகனை முதற்கண் வழிபடுவது. பூஜையிலே எந்த விதமான கெடுதல்களும் விக்னங்களும் ஏற்படாமல் இருப்பதற்காக விநாயகரை வணங்குவதாக கூறுவார்கள். அது அவ்வளவு சரியல்ல. இந்த முழுமுதற் கடவுள் தான் எல்லாமாக இருக்கிறது. அதை முதலிலே நினைத்துக் கொண்டு பிறகு வழிபட வேண்டும்.